நமக்காக எல்லாவற்றையும் துறந்து சிலுவையிலே வெற்றி சிறக்கும்படியாக வந்த தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். சிலுவை என்பது ஒரு ரோம சாம்ராஜ்யத்தின் அந்த நாட்களிலே கொலை மரத்தின் அடையாளம். ஆனால் இயேசு வந்து அந்த சிலுவை மரத்தில் அவர் மரித்து உயிர்த்தெழுந்த பின்பு அது ஒரு அடையாள சின்னமாக மாறிவிட்டது. ஆம் பிரியமானவர்களே, சிலுவை என்பது கிறிஸ்தவர்களுக்கானது மாத்திரம் என்றல்ல, அது உலகத்திற்குரியது. காரணம் என்ன? மனுக்குலத்தின் தேவன் அந்த வானத்திற்கும் பூமிக்கும் அவரே இறங்கி வந்தார். அவரே அனைவரையும் அணைத்து கொள்ளுகிறவர் என்று சொல்லி அந்த சிலுவையின் அடையாளம் வெளிப்படுத்துகிறது. அப்படிப்பட்ட ஒரு நல்ல தேவனை பரிசுத்தர் என்று சொல்லி துதித்து பாடுவோமா இந்த வேளையிலே? ஐந்து கண்ட மக்களுக்காக ஐந்து காயமேற்ற நேசரே, ஐந்து கண்ட மக்களுக்காக ஐந்து காயமேற்ற நேசரே, ஐந்து கண்ட மக்களுக்காக ஐந்து காயமேற்ற நேசரே, நொந்துருகி வந்த மக்கள் மே நேசராவி வீச செய்குவே. அல்லேலூயா. நொந்துருகி வந்த மக்கள் மே நேசராவி வீச செய்குவே. தேவனே நீர் பெரியவர் பெரியவர், தேவனே நீர் பரிசுத்தர் பரிசுத்தர், தேவனே நீர் நல்லவர் நல்லவர், தேவனே நீர் வல்லவர் வல்லவர், நொந்துருகி வந்த மக்கள் மே நேசராவி வீச செய்குவே. ஐயா நொந்துருகி வந்த மக்கள் மே நேசராவி வீச செய்குவே. அல்லேலூயா. ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் பனிரெண்டாம் அதிகாரம் ஆறாம் வசனம் பின்பகுதி. இஸ்ரவேலின் பரிசுத்தர் உன் நடுவில் பெரியவராயிருக்கிறார். இஸ்ரவேலின் பரிசுத்தர் நம் நடுவில் அவர் பெரியவராயிருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, நீங்களும் நானும் ஆராதிக்கிற தேவன் ஒரு பரிசுத்த தெய்வம். அண்ட சராசரங்களையும் பரிசுத்தப்படுத்துகிற தெய்வம். அவரோடு கூட இணைப்பு கொள்ளுகிறவர்கள், அவரோடு கூட தொடர்பு கொள்ளுகிறவர்கள், அவரோடு கூட தகப்பன் மகன் என்கிற அந்த உறவு கொள்ளுகிறவர்கள் பரிசுத்த பாக்கியத்தை பெற்றுக்கொள்வார்கள். அவருடைய வாழ்க்கையிலே தோல்விகள் மாறிவிடும், கசப்பான நேரங்கள் மறைந்துவிடும். அவரோடு கூட பழகும் பொழுது அவருடைய குணாதிசயங்கள் அவர்களுக்கு உள்ளாக சுரந்து வந்துவிடும். ஆம், இயேசுவை ஏற்றுக்கொள்ளும் பொழுது இயேசுவின் சாயலை நாம் பெற்றுக்கொள்ளுகிறோம். இதுதான் உண்மை. ஆகவே தான் இஸ்ரவேலின் பரிசுத்தர் நம் நடுவில் வாசமாயிருக்கிறார். ஒவ்வொரு குடும்பத்திலேயும் ஒவ்வொருடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலேயும் அவரோடு கூட அந்த உறவை நாம் வைத்துக் கொள்ள வேண்டும். இயேசு கிறிஸ்துவை ஒருவரும் தாத்தாவாக்கி விட முடியாது என்று சொல்வார்கள். காரணம் என்னவென்றால், எனக்கும் அவர் தகப்பன் தான், என் பிள்ளைக்கும் தகப்பன், என் தகப்பனுக்கும் அவர் தகப்பன். இஸ்ரவேலின் தகப்பன் எல்லா நாளும் நம்மோடு கூட இருக்கிறார். ஆம், அவரோடு கூட நெருங்கி ஜீவிப்போம். அவர் சிந்தை, அவர் வாழும் பரிசுத்தம் நமக்குள்ளாக உண்டாகி கொண்டே இருக்கும். அப்படி நம்மை வழி நடத்துவார். அப்படிப்பட்ட சாட்சியின் வாழ்வை நமக்கு அவர் தொடர்ந்து தருவார். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிக்கலாமா? பரலோகத்தின் பிதாவே, நாங்கள் உம்முடைய சமூகத்தில் ஜெபிக்கிறோம். இஸ்ரவேலின் பரிசுத்தர் நீர் எங்கள் நடுவில் வாசமாயிருப்பதற்காக ஸ்தோத்திரம். எங்கள் ஒவ்வொருவருக்காக ஐந்து காயங்களையும் ஏற்றுக்கொண்டு ஆண்டவரே, சிலுவையிலே நீர் நடுவாக வீற்றிருந்தீரப்பா. ஆண்டவரே, எங்களுக்காக எல்லாவற்றையும் சுமந்து கொண்டீரப்பா. அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியானவராய் நீர் தொங்கினீர் அப்பா. எல்லா வேதனைகளையும் சகித்து கொண்டீர். உம்முடைய அன்பு எவ்வளவு பெரியது, அதை எண்ணி நாங்கள் உம்மை துதிக்கிறோம். எங்கள் தேவனே, நீர் பரிசுத்தர். அந்த பரிசுத்த தெய்வத்தின் சாயலை நாங்கள் தொடர்ந்து பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். எங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் அந்த உறவு பெருகட்டும், அந்த அன்பு பெருகட்டும், அந்த நிறைவு பெருகட்டும், எப்பொழுதும் உண்டாயிருக்கட்டும். உங்களுடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் பேர் பேராய் ஆசீர்வதித்தருளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே தாழ்மையோடு கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமே ஆமே. Thank you. God bless you.